சூப்பர் சிங்கர் பிரியங்காவை ஞாபகம் இருக்குதா? இப்போது 27 வயசு ஆயிடுச்சு. இப்போது எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். So Vijay TV super singer show மூலியமாக பிரபலமானவங்க தான் வந்துட்டு பிரியங்கா. ஸோ இந்த ஷோவில் கலந்துக்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இப்போ பல படங்களில் பாடல்கள் பாடி பிரபலமாயிடுறாங்க. ஸோ அந்த வரிசையில் சூப்பர் சிங்கர் ஜூனியர் 2ல் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு மக்களோட கவனம் ஈர்த்தவங்க தான் பிரியங்கா. ஸோ தன்னுடைய மருத்துவ படிப்பை முடித்து பல் மருத்துவராகவும் பணியாற்றின பிரியங்கா விஜய் டிவியினுடைய நிகழ்ச்சிகள் அண்ட் பாடல் கச்சேரிகள்லையுமே தொடர்ந்து கலந்துக்கிட்டு வராங்க. பிசாசு 2 படத்தில் முக்கிய ரோலில் நடித்து நடிகையான பிரியங்கா கண்டாங்கி சேலை அப்படிங்கிற பாடலை ரீசெண்டாக பாடியிருக்கிறாங்க. இந்த நிலையில் ஹீரோயின் அளவுக்கு இப்போது ஃபோட்டோஷூட் எடுத்து அந்த அழகிய ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா இணையத்தில் அவங்க பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஃபோட்டோக்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வாழ்த்துக்கள் வந்துட்டு குவிஞ்சிட்டு வருது. அட, இது நம்ம சூப்பர் சிங்கர் பிரியங்காவா, இது ஹீரோயினை விடவும் அவ்வளோ அழகாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியாவும் நீங்கள் படத்துக்கு ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருந்து அதிகமாக குவியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.